ஏய், எழுந்துடுறா மேல.
இந்திரா,
ஆனால் விஸ்வாமித்திரர் அவர்களே
தேவாதி தேவர்கள் வந்தாங்களா?
எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டு வந்து
நீ யாரு? நீ யாரு? நவர்றா.
நீ எந்த நாட்டு மன்னனப்பா?
என்னடா உக்காந்து தூங்கிட்டு இருக்கிற?
இல்லைங்க, ஒரு சீட்டு ஃப்ரீயா இருந்துச்சு, அதனால உட்காந்துக்கிட்டேன்.
நீ எந்த நாட்டுக்கு மண்ணே?
நான் தாங்க அங்க தேசத்து மன்னக்காரன்.
எங்க இருந்து எங்கடா வர?
அவன் தாங்க மெண்டல் மெண்டல் வனவாசம் வந்தவன்.
உட்காந்து தொலை.
சரிங்க.
ஏய், எங்கடா இந்திரனுக்கு?
ஏய், அங்க ஒரு பக்கம் உட்கார்றான்.
ஏ இந்திரா, உட்காந்துக்கிட்டே அப்பா
ஏய், கீழே உட்கார்றா நாய. வாங்க, இங்க வந்து உட்கார்றா. காலப்படுற ஐயாவுக்கு
ஐயாவுடைய பூல பிடிக்கிறேன்.
நல்லா உட்காரு.
ஆனால் சாமி விஸ்வாமித்திரர் அவர்களே, எப்படி என்றால் ஐயா,
நீங்க மாமரு சோ சரி, எங்க உன் பொண்டாட்டி உள்ள உள்ள ஓட்டுறா?
தேவி இந்திராணி,
என்ன சாமி?
எப்படி என்றால் இன்னைக்கு கீரியும் சர்ப்பமும் சேர்ந்ததை போல் வந்திருக்குது.
எப்படிங்க
என்ன நடக்குமோ தெரியல, பார்க்கலாம்.
அண்ணா?
ஆனால் சாமி,
என்ன புருஷன் முன்னாடி தனித்தனியா பேசிக்கிறீங்க?
ஏங்க தேவாதி தேவர்கள் அனைவரும் வந்து விட்டார்களா?
ஆமா, வந்து விட்டார்கள்.
அப்பொழுது என்ன ஆலோசனை சொல்றீங்களோ சொல்லுங்க.
தேவாதி தேவர்கள் மும்மூர்த்தி மூவர்கள் சகல தேவர் வந்துட்டாங்க.
ஆமா, எல்லாரும் வந்து
ஆமாங்க.
ஆமா, அவங்க வரல தானே?
விட்டார்கள்.
யாருங்க ஐயனே?
வசிஷ்டர் வரல.
ஐயா
நம்மளுடைய தெய்வ லோகத்துக்கு யார் ஒருவர் வந்தாலும் வர வேணாம்னு சொல்றது எங்களுக்கு உத்தரவு கிடையாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஐயா,
தேவர்கள் யாராயிரம் வரலாம், ஆனா அந்த நாதேர் பையன் வந்தா இன்னைக்கு நீங்க வந்து சத்துங்க.
அது எனக்கு தெரியாதுங்க, வீட்டுக்காரரே கேளுங்க.
ஆனால் விஸ்வாமித்திரர் அவர்களே, எப்படி என்றால் இந்த பொன்னுலோகம் என்று சொல்லக்கூடிய இந்த தேவலோகத்துல தேவர் சபை எல்லாத்துக்கும் பொதுவு. எழுந்துறான். இந்த தேவர் சபையாகப்பட்டது எல்லாத்துக்கும் பொதுவு.
சரி,
ஆனா உங்களுக்கு பகைன்னு சொல்றீங்க. அப்படி பகையோர் வந்திருந்தாலும் எதுக்காக நீங்க மரியாதை கொடுத்து இந்த சபையை கலங்கப்படுத்தாம நன்மையாக முடிய வேண்டும் சுவாமி.
சரி, போனா போகுது, நாய் வந்து போகுது, நாய் வந்து உக்காரட்டும்.
போனால் போகட்டும்.
ஆனா மரியாதையோட தான் இருக்கணும். அவன் பேசக்கூடாது. யார் வேணாலும் பேசலாம், அவன் மட்டும் பேசக்கூடாது.
சரி,
ஐயா, எனக்காக கோபம் பொறுத்து கொள்ளுங்கள் சுவாமி.
ஆகட்டும்.
ஆக
அமருங்கள் ஐயா. ஏய், காலை புடுறா, காலை புடுறா.
ஐயாவுடைய
ஏய்,
தேவேந்திரா,
ஆனால் வசிஷ்டர் அவர்களே,
தேவருக்கெல்லாம் சிமாதானம் தரலாம். நீங்க ஒரு திருடனுக்கு எதுக்கு சிமாதானம் கொடுத்துருக்கீங்க?
என்னடா சொன்னா? ஆறா தடை, ஆறா தடை, ஆறா.
சொன்னவன புரிஞ்சுட்டு ஊம்புடாதான்.
கோபம் பொறுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி,
ஐயா
முன்னையா சொன்ன என் கோபத்துக்கு ஆளாகாதீங்க.
அமருங்கள் ஐயா.
பொறுத்துக் கொள்ளுங்கள்.
ஏய், என் பிள்ளைய கொன்ன நாரியர் பையனை.
ஏண்டா?
ஏய்
எனக்கு மரியாதை
ஐயா, வேணாம் ஐயா, வேணாங்க,
ஏண்டா மாட்டு பாலை குடிச்சதுனால மாட்டு திருடன் திருடன் அல்ல அது என்னடா நீ?
இந்திரா, உனக்கோசரம் பாக்குறேன்.
கொஞ்ச நேரம் அமருங்கள்.
வேணாங்க ஐயா.
இல்லைன்னா நாலு பல்லு எழுப்பி உடச்சு போடுவான் அவனை.
ஐயா
நான் உனக்கு வாச்சிரு பாக்குறேன்.
ஆனால் வதிஷ்ட அவர்களே, ஆனால் மந்திரியாரே,
வாய் பேசாத உட்கார்றா. உனக்கு சேர் போட்டதே பெருசு, வாய் பேசாத உட்கார்றா.
நீ உக்காருடா.
ஏய் ஏய்
ஏ நீ மூடிக்கிட்டு உட்காருடா. ஏ நீ உட்காருடா.
ஐயா வேண்டாம் ஐயா.
ஐயா நீ உட்காருங்க ஐயா. ஏ நீ உட்காருடா.
எனக்காக மரியாதை அமருங்கள்.
தேவேந்திரா, இந்த திருடனுக்கு என்னத்துக்கு
ஆனா
ஐயோ ஐயோ, ஏய் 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 காலையில ஏய் நிறுத்துங்கடா. காலையில சம்பளம் வாங்க முடியாதுடா டேய்.
திருட்ட புள்ளையை பெற்று வச்சிருந்தா 100 பிள்ளைய.
உட்காருங்க ஐயா.
ஏன்டா என் பிள்ளைய கொன்னதில்லாத என்னடா
ஐயா உட்காருங்க ஐயா, வேணாங்க ஐயா.
என்னடா
ஐயோ ஐயோ
வேணாங்க. இது தேவர் சபையா இல்ல கரக?
உனக்கோசரம் தான் பாக்குறேன்.
கலங்கப்படுத்தாதீங்கள், அமருங்கள்.
வாய் பேசாத.
மந்திரி,
ஐயா.
நீ சொல்றா தேவேந்திரா,
யாவத்தார்களும் வந்து விட்டார்கள்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் வதிஷ்ட அவர்களே, எப்படி என்றால் இந்த பொண்ணு லோகத்தில் இல்லாத புதுமைய பூலோகத்தில் ஏதாயிலும் கண்டீர்களா?
ஆஹா.
இல்ல பூலோகத்தில் இல்லாத புதுமைய இந்த பொண்ணு லோகத்தில் ஏதாயிலும் கண்டீர்களா? இந்த தேவ சபையில அப்படி ஏதாவது கண்டிருந்தா புதுமைய யாரா இருந்தாலும் சொல்லலாம்.
யாராயினும் சொல்லலாம்.
சொல்லுங்கள்.
பார்க்கலாம் எவன் சொல்றான்.
ஐயா தேவேந்திர மன்னா, இந்த குடகை என்று சொல்லக்கூடிய அயோத்தியில
சொல்லுங்கள். ஓ, இந்த பொண்ணு லோகத்திலேயே தேவரோகுள்ள இல்லாத புதுமை அது
ஏ இந்திரா, அவனை பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
எதுக்காக ஒரு மரியாதை?
எனக்கு டேய், எனக்கு இப்ப வருது.
இருங்க
டேய், எனக்கு இப்ப வருதுடா.
என்னடா மூத்திரமா? மூத்திரம் வந்தாக்க அந்த பக்கம் போய் விட்டு வாடா டே குண்டா.
அவன் மட்டும் பேசக்கூடாது. வாய் திறந்தா எனக்கு அடிச்ச கொண்டு போண்டா உன்ன.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
இருங்க, என்னமோ சொல்ல நினைக்கிறாருங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம் எல்லாரும்.
ஐயா சமாதானத்தை அவர்கள் சாமி.
அதனால அப்படி ஏதாவது புதுமையை கண்டிருந்தால் சொல்லுங்கள் வதிஷ்டர் அவர்களே.
தேவேந்திர மன்னா, இந்த உலகத்திலே அதிசயமானது என்னவென்று சொன்னா, அதாவது குடகை என்று சொல்லக்கூடிய அயோத்திய நீதியான நேர்மையா அரசு புரிந்து வந்த பொய் சொல்லாத அர்ஜெந்திரன் என்று சொல்லி அர்ஜெந்திரன் என்னோட சிஷியம் இருக்கிறாப்ல.
என்ன? உன்னுடைய சீடர் ஹரிச்சந்திரன் இந்த பூலோகத்துல பொய் சொல்லாத நீதி மன்னனா இருக்கிறாரா?
ஆமா, பொய் சொல்லாத, ஆமா, அதிசயமானது.
ஆஹா, நாங்க தேவர்களே ஒரு பொய் சொல்லி விடுகிறோம் எதுக்காகிலும்.
ஆமா,
ஆமாங்க ஐயா.
ஆனா ஒரு மானிட மன்னன் அயோத்தி ஆண்டு வரக்கூடிய ஹரிச்சந்திரன் பொய்யுரையாத மன்னன் உன்னுடைய சீடனா?
பொய் குறைக்காத சேடன்.
ஆஹா.
தெய்வலோகத்தில தேவரெல்லாம் இருக்கும்போது தேவரே ஒரு பொய் சொன்னாலும் சொல்லுவாங்க. என் சீடு ஹரிச்சந்திரன் ஒரு பொய் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை எவன்டா ஏத்துக்கிறது?
ஐயா ஐயா,
எவன்டா ஏத்துக்க முடியும்? என்னைய பிள்ளையை கொண்டவனை கொல்ல
ஐயா, ஐயா, கோபம் பொறுத்து கொள்ளையா விஸ்வாமித்திரரே, கோபம் பொறுத்து கொள்ளையா. சாமி, உங்க காலை பிடிக்கிற ஐயா, பொறுத்து கொள்ளுங்க சாமி, சாமி, ஐயோ ஐயோ. ஐயா, நீங்க கோபம் பொறுத்து கொள்ளையா விஸ்வாமித்ரா, நீங்க கோபம் ஐயோ சாமி, உங்க காலை பிடிக்கிற ஐயா, பொறுத்து கொள்ளுங்கள். ஆனால் விஸ்வாமித்திரர் அவர்களே,
ஐயா உட்காருங்க.
ஆனால் சாமி, எனக்காக கோபம் பொறுத்துக் கொள்ளுங்கள் ஐயா, பொறுத்துக் கொள்ளுங்கள்.
உனக்கோசரம் மட்டும்தான் பாக்குறேன்.
சரி
இல்லைன்னா அந்த நாஜர் பையன் ஏய்
ஐயா,
ஐயனே, வேண்டாம் ஐயா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு
ஏண்டா நாலு எலும்பு வச்சுக்கிட்டு நீ இந்த துள்ளு துள்றியாடா?
இப்ப நீங்க என்ன
சாமி
திருடா திருடா
உக்கால ஓடி என்ன
சாமி சாமி
திருட்ட பிள்ளை பார்த்து வச்சுக்கிறோம், திருட பார்த்தான் பாரு.
என்ன சொல்ற பாத்தியா? என்ன சொல்ற பாத்தியா?
ஐயனே சாமி, நீங்க ரெண்டு பேரும் பண்ற வேலையில காலையில தேவனு போற மாதிரி ஆயிர மாட்டேங்குது சாமி.
சாமி, இத்தனை அடி என்ன அடிக்கிறீங்களே, இவனை ஒரு அடி அடிச்சீங்களா சாமி?
ஏய், சகல தேவருக்குமே மூத்தவனடா இந்திரன்.
ஆமா,
அவன் மூத்திரம் விடுறவன்னு எனக்கும் தெரியும் சாமி. ஒரு அடி அடிச்சீங்கன்னா மூத்திரம் விட்டுட்டு போயிருவான்.
சரி, நீ ஏன்டா ஊமையும் சண்டையா உலகமாயம் போய் சொல்லு?
இல்ல சாமி, ஒரு அடி அடிச்சீங்கன்னா எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்.
ஆனால் விஸ்வாமித்திரர் அவர்களே, ஆமா
இவன் சொல்றானே, தேவர் ஒரு பொய் சொன்னாலும் சொல்லுவாங்க, பூலோகத்துல என் சீட இருக்கிற ஹரிச்சந்திரன் ஒரு பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்றானே, இது எப்ப நியாயமாகும்?
சொல்லலாம். அவர் சொல்றாரு. ஆமா,
ஐயனே
உண்மைடா.
ஏய், ஐயோ, ஐயோ.
ஏய்
ஏய், புள்ளைய சென பண்ணி விடாதடா.
அடிச்சா அரை கிலோ சட்டி கறியாக மாட்டேன்.
ஐயனே
ஏய் ஏண்டா
ஏன்டா ஒத்தரும்பா?
சாமி, அவர்தான் அப்படி சொல்றாரு, நீங்க என்ன சாமி சொல்றீங்க?
திருட்டு பால் குடிச்சவன்.
ஏங்க சாமி, இவன் தான் அரை சட்டிக்கு கறி ஆக மாட்டான், இவெல்லாம் அரை ஊருக்கே ஆகுவான் சாமி.
சாமி நீங்க சொல்லுங்க சாமி. இல்ல அவர்தான் ஹரிச்சந்திர பொய் உரைக்காத மன்னன் சொல்றாரு, அதுக்கு நீங்க என்ன சாமி சொல்றீங்க?
அப்படி ஏய், அவ சீடு கட்ட அதே ஹரிச்சந்திரன் கிட்ட நான் போய் வாங்கினா இவன் என்ன பண்ணுவான்?
ஐயா,
ஏய், உன்னால
நீங்க என்ன தெரிவிக்கிறீர்கள்?
ஏ வாடா போடான்னு
வாங்க முடியாது, பொய் வாங்க முடியாதுடா.
போய் வாங்கிட்டா
இந்த 33 கோடி தேவர்கள் எல்லாம் கூட பொய் சொல்லலாம், பொன்னாட்ட முனிவர்கள் பொய் சொல்லலாம்.
யாரா சொல்ற?
ஏய்,
ஏய்
சாமி
வேணாங்க
என் சீடன் அர்ச்சந்திரன் பொய்யே சொல்ல முடியாது,
அப்படியா?
பொய் வாங்க முடியாது.
பொய்யே வார்த்தையை வாங்க முடியாது.
அதே ஹரிச்சந்திரன் கிட்ட நான் பொய் வாங்கிவிட்டா நீ என்னடா என்னடா
போடா அவனை.
அப்படி நீங்க ஹரிச்சந்திர பொய் சொல்.
நீ வாங்கிட்டு வந்தா என்ன குத்துங்கிற, என்ன செய்யற,
ஐயனே, அப்படி இருந்தாலும்
என்ன பந்தி வைக்கலாம்? ஏண்டா பேசி ஏத்துக்கிறியா?
ஏய், ஒரு கால் உன் சீடு ஹரிச்சந்திரன் கிட்ட என்னால பொய் வாங்க முடியலன்னா என் காலம் கடைசியா உயிர் போற வரைக்கும்
ஆஹா.
சரி
உன் காலடியில் நான் கிடக்கிறேன். நாதேரி பையன்.
டேய், அப்படி நீ பொய் வாங்கிட்டீனா உனக்கு நான் அடிமையா வருகிறேன்.
சரி,
இப்ப சொன்ன பாத்தியா, அவங்கிட்ட நான் ஒரு பொய் வாங்கணும்.
ஆமா.
உன்னை என் பிள்ளைய கொன்னதுக்கு அவனை உன்னை நொக்கு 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 நொக்கி.
வேணாங்க வேணாங்க வேணாங்க. கூறு கட்ட ஆம்பளையா இருந்தாலும் பாத்துட்டு இருக்கேன்.
பொறுத்துக் கொள்ளுங்கள் சாமி.
ஏண்டா தேவாதி தேவரெல்லாம் இருக்கும்போது இந்த தேவர் சபையில போயும் போயும் ஏண்டா ஒரு சின்ன பிள்ளைகளோடு பாரு, அவன் 100 பிள்ளை கொண்ட நாதேர் பையன்.
என்னடா பொறுத்து கொள்ளுங்க.
ஐயனே,
ஏண்டா பால் குடிச்சதெல்லாம் பசு மாட்டெல்லாம் திருடிட்டு போனான்.
இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏண்டா இத்தனோடு மீச வச்சிருக்கும் போது எனக்கு எப்படா இருக்கு? எனக்கு எவ்வளவு பெரிய மீச?
ஐயா பொறுமையா இருங்க.
ஏடா பொறுமையா பேச, பொறுமையா.
ஐயா நீங்க தான் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அதனால நீங்க இப்ப என்னங்க பண்ண போறீங்க?
ஹரிச்சந்திரன் நான் பொய் வாங்குறேன்.
அப்படியா
அப்படியா?
வாங்கிட்டு வந்தா உனக்கு நான் அடிமைடா, உனக்கு அடிமையாகிறேன்.
ஐயனே, அவர் தான் தெரிவித்து விட்டாரு.
இல்லைன்னா மீச தாடியில எடுத்து எனக்கு அடிமையா வந்துடணும்.
வேணாம் வேணாங்க வேணாங்க.
ஏய்
ஒரே ஊடா ஊடி ஆளு மோகரையும் பாடுறான்.
ஏண்டா,
எத்தனை நாள் சாமி காத்திருந்தார்.
ஆளு மோகரை. ஏய், ஹரிச்சந்திரன் நான் போய் வாங்கி காட்டுறேன்.
ஏய்
சரி போடா நாதேரி பையனை, கண்ணை மூடி கூட போடா.
விஸ்வாபுத்ரா, பூச்சி விட்டா தக்காளி பழம் மட்டும் பொழந்து கூட
வேணாங்க வேணாங்க, பூசணிக்கா மாதிரி வெடிச்சு
வேணாங்க, போய் தான் வாங்கிட்டு வராங்கிறாரு, நான் பார்க்கலாம்.
வாங்கலாம்.
போயிடாதீங்க.
போடா,
ஆனால் விஸ்வாமித்திரர் அவர்களே,
கண்ணுல முடிச்சு விட்ட உன்னை கொல்லாத மட்டும் முடிச்சு போட. போடா
போய் வாங்கிட்டு வர மாடு திருடி.
ஐயனே வேண்டாங்க.
போடா போடா மாட்டி திருடி.
அவன் சொல்றாங்க.
என்ன போகும்போது மூடிட்டு போறாதான். ஏய், சகல தேவர் இருக்கிறீங்க.
அதனால
சரிங்க, சொல்லுங்கள்.
இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அந்த ஹரிச்சந்திரனை நான் பொய் வாங்கணும்னா நான் எப்பொழுது யாரை கூப்பிட்டாலும் அக்கணம் போல வந்துடும்.
ஆகட்டும் சுவாமி.
வர்றதானே?
நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ, என்ன வேலைக்கு கூப்பிடுறீங்களோ அங்காச்சும் நான் வருகிறேன்.
ஐயனே, நீங்க நினைக்கும் போதெல்லாம் உங்க காலடியில் நான் இருப்போம் சாமி.
தேவர் சபையை கூட்டுற, தேவர் சபையை கூட்டுறன்னு உன் வேலை தந்தாலும் செவனேன்னு இருந்தவனை எங்கிட்ட சண்டையை போட்டு விட்டுக்கிட்டு
ஐயோ, இதெல்லாம் நடக்குன்னு தெரியலையே. சரி, இதுக்கு என்ன ஆகட்டும், நீங்க போய் வாங்க பார்க்கலாம்.
நான் கூப்பிடும் போதெல்லாம் வந்து சேரணும்.
ஆகட்டும்.
போ, கண்ணு முன்னாடி நிக்காத, ஓடி போயிடு.
சரிங்க ஐயா.
போடு.
வந்த வேலை முடிஞ்சு போச்சு ஆண்டி பையனுக்கு.
வீடியோ கட் பண்ணு.